பூமியில் பூமியில் இன்பங்கள் என்றும் குறையாது.
முக்கியமாக இதை நான் சொல்லி ஆகணும். எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்காங்க, எவ்வளோ நிறைய பிரச்சனைகள்லாம் தாண்டி வந்திருக்காங்க இந்த மக்கள். இனத்தின் மேலே பர்டிகுலரான ஒரு பயங்கர ஒரு வெறியோ இல்லை வெறுப்போ யார் மேலேயும் கிடையாதுங்க.
எதுவரை வாழ்க்கை அழைக்கிறதோ அதுவரை நாமும் சென்றிடுவோம்.
அங்கங்கே கலவரங்களும் பிரச்சனைகளும் வெடிக்குது. இது ஜஃப்னாக்கு வரக்கூடிய வாய்ப்பு எனக்கு கிடைக்கல. உங்களுக்காக நின்று அந்த ஒரு போராட்டம் செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை வருது.
இல்லாதனே வாவடி வேலனே வள்ளிம.
பாக்கி இருக்கா?
தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நாங்கள் மீண்டும் ஒரு காணொலியிலே இன்றைய தினம் வந்து நாங்கள் சந்திக்கிறோம். நாங்கள் இன்றைய தினம் வந்து யாழ்ப்பாணத்தினுடைய பலாலி சர்வதேச விமான நிலையத்தில் வந்து நிற்கிறோம். உங்களுக்கு வந்து இந்த விமான நிலையத்திலிருந்து நாங்கள் ஒரு சில காணொலிகள் வந்து தாரது வந்து வளமை எங்களுடைய யூடியூப் சேனல் ஊடாக. இன்றைய தினம் வந்து ஒரு சில பிரமுகர்கள் வந்து, அதாவது குறிப்பாக இந்தியாவிலிருந்து கடல் கடந்து பல கலைஞர்கள் வந்து இந்த யாழ்ப்பாணத்துக்கு வந்து வருகை தர இருக்கின்றார்கள். அவர்கள் யார் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், இந்தியாவுடைய பிரபல தென்னிந்திய பின்னணி பாடகர்கள், அதே மாதிரி நகைச்சுவை கலைஞர்கள் அப்படின்னு சொல்லி பல பேர் வந்து வருகை தர இருக்கிறோம். முக்கியமாக நாங்கள் பெயர்களை சொல்ல போனால் பார்த்தீங்கன்னு சொன்னால், கல்பனா அவர்கள், அவர்களுடைய உங்களுக்கு முகங்கள் சில தெரிஞ்சிருக்காட்டிக்கும் கூட அவருடைய பாடல்களை சொன்னால் உங்களுக்கு இவர்தான் இந்த பாடலை பாடியிருக்கிறாரா அப்படின்னு சொல்லி நினைக்க தோன்றுகின்ற ஒரு முக்கியமான ஒரு சிறந்த பாடகி அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அதே மாதிரி இன்னும் வந்து ஒரு சில பாடகிகள், அதே மாதிரி ரோபோ சங்கர், அதே மாதிரி கிங் காங் அவர்கள் வந்து வருகை தர இருக்கிறார். முக்கியமான ஒரு நகைச்சுவை கலைஞர் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். என்னத்துக்காக வருகை தர இருக்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், யாழ்ப்பாணத்தில் இருக்கிற பிரான்பட்டு பிரதேசத்திலே, அதாவது முருகமூர்த்தி ஆலயம், பெரிய வளவு முருகமூர்த்தி ஆலயத்திலே நம் 6ஆம் தேதி மிக பிரம்மாண்டமான ஒரு இசை நிகழ்ச்சி வந்து நடைபெற இருக்கின்றது. இசை பிரியர்களுக்கு ஒரு முக்கியமான செய்தியாக கூட இது வந்து இருக்கலாம். அந்த இசை நிகழ்ச்சியை நீங்களும் வந்து நாளைய தினம் வந்து கண்டுகொள்ளலாம். இந்த கலைஞர்கள் எல்லாருமே வந்து ஒரு சில பகுதிகளாகத்தான் இந்த யாழ்ப்பாணத்துக்கு வந்து வருகை தர இருக்கணும். அதே மாதிரி இன்றைய தினம் வந்து யார் யார் வருகணும் அப்படின்னு சொல்லி எங்களுக்கும் வந்து தெரியாது. நாங்கள் போயிட்டு பார்ப்போம் இன்றைய தினம் வந்து என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி நாங்கள் வளமையாக இந்த கலைஞர்கள் இங்கே வந்து welcome பண்ணி அவர்களோட கலந்துரையாடி பாடல்களாக இருந்து அவர்களுடைய முக்கியமான பிடித்த பாடல்களையும் கேட்டு நாங்கள் மகிழ்ந்து கொள்வது வந்து வளமை. அதே மாதிரி தான் இன்றைய காணொலியும் வந்து அமைய போகுது. எங்களுடைய சேனலுக்கு யாரா புதுசாக வந்து தான் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு இந்த காணொலியை வந்து பாருங்க. ஒரு 10 கலைஞர்களுக்கிட்ட நாளைய தினம் வர இருக்கிறேன். மறக்காமல் நீங்களும் இந்த இசை நிகழ்ச்சியை கண்டு கலையுங்க. இப்போ நாங்கள் வந்து காணொலிக்குள்ளே வந்து போகலாம். இன்றைய இந்த கலைஞர்கள் வருகை தருகின்ற இந்த விமானம் வந்து வருகை வந்திருக்குது. திருச்சியில் இருந்து தான் இந்த விமானம் இப்போ வந்திருக்குது. இப்போ வந்து இந்திய கலைஞர்கள் வந்து வந்திருக்கிறோம். துரதிருஷ்டவசமாக வந்து இன்றைய தினம் வந்து 2 கலைஞர்கள், குறிப்பாக வந்து தென்னிந்திய பின்னணி பாடகி கல்பனா அவர்களும் அதோடு இந்தியாவிலே வந்து இசை நிகழ்ச்சிகளை பங்கு பெற்றுகின்ற ஒரு பாடகி ஒருவரும் தான் இன்றைய தினம் வந்து வந்திருக்கிறோம். ஏனைய கலைஞர்கள் வந்து நாளைய தினம் தான் வருகை தர இருக்கிறோம்.
Thank you. நன்றி நன்றி நன்றி. போலாமா?
ஆ ஓ
வந்துட்டேன்னு சொல்லி. என் இனிய இலங்கை தமிழ்வாழ் மக்கள் எல்லாருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள். நான் உங்கள் கல்பனா ராகவேந்தர். பிரான்பற்று பெரிய வளவு முருகமூர்த்தி ஆலயம் மகோற்சவ விஞ்ஞாபனம் 2025 இந்த ஒரு அருமையான இசை நிகழ்ச்சியில் நான் பங்கெடுத்துக்கிறதுக்கு ரொம்பவும் மகிழ்ச்சியாக இருக்கேன். ஏன்னா முக்கியமாக இதை நான் சொல்லி ஆகணும். என்னுடைய 11வது வயசில் முதல் முதல்ல வந்துட்டு ஃப்ளைட்டுன்னு ஏறி அப்ராடுன்னு போய் ஒரு நிகழ்ச்சி பண்ணினது இலங்கையில் தான், அதுவும் கொழும்பில். ஆனால் இலங்கையில் பல இடங்களுக்கு நான் ட்ராவல் பண்ணி நிகழ்ச்சி பண்ணியிருக்கேன். வவுனியா, கல்முனை, கிளிநொச்சி, கலம்பு, பண்டாரவளா, நிறைய இடங்கள். ஆனால் ஜஃப்னாக்கு வரக்கூடிய வாய்ப்பு எனக்கு கிடைக்கல. என்னுடைய இத்தனை வருஷ இசை பயணம், கிட்டத்தட்ட 39 வருட இசை பயணத்தில் முதல் முறையாக ஜஃப்னாக்கு நான் இப்போ தான் வர்றதுக்கு எனக்கு வாய்ப்பு கிடைச்சிது. இந்த ஒரு அழகான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்து நம்மளுடைய தமிழ் மக்களை அங்கே நேராக அவங்களுடைய மண்ணில் நேராக அவங்கள பார்க்கணுங்கிறது எனக்கு ஒரு ரொம்ப ஆசையாக இருந்தது. அது நிறைவேறாமல் இருந்தது. இத்தனை வருஷத்தில், 39 வருஷத்தில் இப்போ தான் அது நிறைவேறியிருக்கு.
என்னது?
இதுக்கு பெரிய thanks நான் வந்துட்டு நம்ம பிரதீபன் அண்ணாவுக்கும் இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு பண்ணவங்க அவங்களுக்கும் எல்லாருக்கும் சொல்லணும். அதே மாதிரி ஸ்ருதிலயா ஆர்கெஸ்ட்ரா பிரசாத் தம்பி அவங்களுடைய குழுவினர் எல்லாருக்கும் என்னுடைய ரொம்ப பணிவான நன்றிகள், வணக்கங்கள். உங்கள் எல்லாரையும் 6ஆம் தேதி மாலை சந்திக்கிறதுல ஆவலாக இருக்கேன். முருகமூர்த்தி ஆலயம் முருகனுடைய அருள் எல்லாருக்கும் கிட்டணும் வேண்டிக்கிறேன். நன்றி.
மற்றது வந்து நீங்கள் வந்து இந்தியா மியூசிக் பேண்டுகளோட இசை நிகழ்ச்சிகள் கூடுதலாக செஞ்சிருப்பீங்க.
Thanks.
யாழ்ப்பாணத்தில் முதல் தடவையாக சுண்ணாகம் சுருதிலயா மியூசிக் பேண்டோட ப்ரோக்ராம் செய்ய போகிறீங்க. எப்படி எங்களோட கலைஞர்களோட பயணிக்கக்கூடிய மாதிரி இருக்குமென்னு நினைக்கிறீங்களா?
நான் முதல் முதல்ல இலங்கை, அதாவது ஸ்ரீலங்கன் பேஸ்டு தமிழ் ஆர்கெஸ்ட்ரா அப்படின்னா நம்ம அப்சராஸ் மோகன் அண்ணா, அவங்க எனக்கு ரொம்ப, அவங்க தான், அவங்களோட தான் முதல் முதல்ல சேர்ந்து இசை நிகழ்ச்சி பர்ஃபார்ம் பண்ணது 1992 91ன்னு நினைக்கிறேன். அப்சராஸ் மோகன் அண்ணா தாண்டி அதுக்கப்புறம் ஃபயாஸ் அண்ணா அப்படின்னு சொல்லிட்டு இவங்க எல்லாரும் இப்போ எங்கே இருக்காங்க உலகத்தில், கனடாவில் இருக்கிறாங்களா எங்கே இருக்கிறாங்கன்னு எனக்கு தெரியல. ஃபயாஸ் அண்ணா அவங்களுடைய குழுவினரில், அவங்களுடைய குழுவில் நான் நிறைய ப்ரோக்ராம்ஸ் நான் மாத்திரம் இல்லை, எங்கள் அப்பாவும் பாடியிருக்காங்க, என்னுடைய சகோதரியும் பாடியிருக்காங்க. ஆனால் யாழ்ப்பாணத்தில் வந்துட்டு நிறைய பேர் இசைக்கலைஞர்கள் வந்துட்டு எனக்கு தெரியும், நிறைய தம்பிமார்கள் இருக்காங்க எனக்கு, அவங்களோட ரெக்கார்டிங்ஸ் நான் நிறைய பாடியிருக்கேன். ஆனால் நான் அந்த ரெக்கார்டிங்ஸ் கூட சில சமயம் சென்னையில் வந்து ரெக்கார்ட் பண்ணியிருக்காங்க. ரொம்ப ரேராக கிளிநொச்சியில் வந்து நான் பாடியிருக்கேன். அங்கேயும் வந்து ரெக்கார்டிங்ஸ் பாடியிருக்கேன் பல வருஷங்களுக்கு முன்னாடி, 25 வருஷம் இருக்கும் நான் இங்கே ரெக்கார்டிங்க்கு வந்தது.
ஜஃப்னால இருக்கிற ஸ்ருதிலயா ஆர்கெஸ்ட்ரா அவங்கள இப்போ தான் நான் முதல் முதல்ல சந்திக்க போகிறேன். முதல்ல என்னன்னா, எந்த இடமா இருந்தாலும் அந்த இடத்தினுடைய கண்டிஷன், எந்த இன்ப துன்பங்கள் இருந்தாலும் அங்கே ஒரு மியூசிக் ஆர்கெஸ்ட்ரான்னு வச்சு இப்போ இந்தியாவில் இருக்கிற கலைஞர்கள், இப்போ எங்களெல்லாம் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு இதுதான் எங்களுடைய தொழில், இதுதான் எங்களுடைய ப்ரொஃபஷன் அப்படிங்கிறதுனால இதில் தான் முழுமையாக இருந்து நாங்கள் வந்து கான்சென்ட்ரேட் பண்ணி இதில் முழுமையாக உழைச்சி ப்ராக்டிஸ் பண்ணி இது எங்களுடைய ஃபுல் டைம் ப்ரொஃபஷன். பட் பல இடங்கள்ல இருக்கிற மக்களுக்கு அது அந்த மாதிரி கிடையாது. முக்கியமாக இங்கே வந்துட்டு எவ்வளோ நம்ம இங்கே எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்காங்க, எவ்வளோ நிறைய பிரச்சனைகள்லாம் தாண்டி வந்திருக்காங்க இந்த மக்கள். இந்த சூழ்நிலையும் வந்துட்டு ஒரு மியூசிக் ஆர்கெஸ்ட்ரா வச்சு அவங்க நடத்தி அதை கொண்டு வராங்கன்னா அது ரொம்ப பெரிய விஷயம். ஸோ அதில் எந்த குற்றங்குறைகள்னு சொல்கிறதுக்கு ஒன்றுமே கிடையாது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் இப்போ தான் அவங்கள பார்க்க போகிறேன், மீட் பண்ண போகிறேன், பாட போகிறேன். அவங்களுக்கு தெரியாத ஒரு விஷயம் எனக்கு தெரியும்னா கண்டிப்பாக அதை நான் அவங்களுக்கு பகிர்ந்துக்குவேன், முடிஞ்சால் சொல்லிக் கொடுப்பேன். இன்னும் நான் என்ன விஷயம் கற்றுக்கிறதுக்கு இருக்கோ அதையும் நான் அவங்ககிட்ட இருந்து கற்றுக்கிறேன், அவ்வளோதான்.
மற்றது என்னென்னு சொன்னால், நீங்கள் பல சூப்பர் ஹிட் பாடல் எல்லாம் பாடியிருக்கிறீங்க. அதில் வந்து என்ன சொல்கிறது, எங்களுக்கு ரொம்ப பிடிச்ச பாட்டு அந்த கடவுள் தந்த அழகிய அந்த பாட்டில் ஒரு ஃபியூ லைன்ஸ் படிக்கலுமா?
பூமியில் பூமியில் இன்பங்கள் என்றும் குறையாது, வாழ்க்கையில் வாழ்க்கையில் எனக்கொன்றும் குறைகள் கிடையாது. எதுவரை வாழ்க்கை அழைக்கிறதோ அதுவரை நாமும் சென்றிடுவோம். விடை பெறும் நேரம் வரும்போதும் சிரிப்பினில் நன்றி சொல்லிடுவோம். பரவசம் இந்த பரவசம் என்னாலும் நெஞ்சில் நீங்காமல் என்றும் வாழுமே. கடவுள் தந்த அழகிய வாழ்வு உலகம் முழுதும் அவனது வீடு. கண்கள் மூடியே வாழ்த்து பாடு. எதை நாம் இங்கு கொண்டு வந்தோம், எதை நாம் அங்கு கொண்டு செல்வோம். அழகே பூமியின் வாழ்க்கையை அன்பில் வாழ்ந்து விடை பெறுவோம்.
மற்றது மிஸ் வந்து என்னென்னா, நாளைக்கு வந்து நாலாண்டைக்கு செப்டம்பர் 6ஆம் தேதி நடக்கிற அந்த ஷோவில் வந்து உங்களோட சேர்ந்து இந்திய கலைஞர்கள் வந்து வேறு யார் யார் பார்ட்டிசிபேட் பண்ண போயிங்க?
எனக்கு நம்ம மூக்குத்தி முருகன் சார் இருக்கிறாங்க. அப்புறம் புண்ணியான்னு சொல்லிட்டு ஒரு அருமையான சிங்கர் அண்ட் ஆர்டிஸ்ட் புண்ணியா இருக்கிறாங்க. உங்க எல்லாருக்குமே பரிச்சயமானவங்க தான் சூப்பர் சிங்கர் மூலமா. அப்புறம் எல்லாருக்கும் ரொம்ப இஷ்டப்பட்ட ஒரு குழந்தை மேகனான்னு ஒரு குழந்தை. அப்புறம் இன்னொரு குழந்தை பேரு மன்னிக்கணும், சௌந்தர்யா சஞ்சனான்னு ஒரு குழந்தை.
சஞ்சனா.
அதுக்கப்புறம் மிஸ்டர் கார்த்திகேயன் ஒருத்தர், அப்புறம் சிங்கர், அவங்களும் சூப்பர் சிங்கர் மூலமாக தான் எல்லாருக்கும் பரிச்சயம், கார்த்திகேயன் அவர்கள். அப்புறம் இன்னொரு தம்பி கூட பாடுறாங்க பேருக்குல. அப்புறம் சுசித்ரான்னு இன்னொரு சிங்கர் பாடுறாங்க.
நிறைய பேர் வந்து கலந்துக்கிறோம். அது மாத்திரம் இல்லாமல் ஸ்ருதிலயா ஆர்கெஸ்ட்ரால இருக்கக்கூடிய இங்கே நம்ம ஜஃப்னாவுடைய லோக்கல் சிங்கர்ஸும் பாடுறாங்க.
ஓ,
அவங்களோடையும் சேர்ந்து பாடணுங்கிறது என்னுடைய விருப்பம். எல்லாம் ரொம்ப அருமையான ஒரு நல்ல இசை நிகழ்ச்சியாக இருக்குங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை.
எப்படியான பாட்டுகளை நாங்கள் நாளாண்டைக்கு எதிர்பார்க்கலாம்? உங்கள் நீங்கள் படித்த பாட்டெல்லாம் படிப்பீங்களா அல்லது?
நீங்கள் எப்படி விதமான பாட்டு என்ன எதிர்பார்ப்பீங்கன்னு சொன்னாக்கா என்ன சொல்றது, மெலடி இருக்குது, கர்நாடிக் பேஸ்டு சாங்ஸ் இருக்குது, விறுவிறுப்பான பாடல்கள், அப்புறம் அடிபொலியான பாடல்கள், அதாவது ரொம்ப துள்ளிசை பாடல்கள், இந்த மாதிரி எல்லா விதமான பாடல்களும் எல்லாம் சேர்த்து தானே நம்ம எடுக்க முடியும் ஒரு நிகழ்ச்சிக்குன்னு சொல்லிட்டு பர்டிகுலர் இதுன்னு சொல்ல முடியாது.
அவன் கேட்க மாட்டேன், அவங்க கேட்க கேட்கப்படுங்க,
நிறைய ஏஜ் குரூப் பீப்புளும் வருவாங்க இல்லையா, சின்ன பிள்ளைங்கள்லேருந்து வயசானவங்க பெரியவங்க எல்லாரும் வருவாங்க.
அவன் கேட்க மாட்டேன், நாங்கள் கேட்கறதுனா
So 80s songs, 90s, latest songs எல்லாமே இருக்குது. நான் எதாவது கேள்வி கேட்கணுமா, இல்லை நான் எதாவது சொல்கிறதுக்கு பாக்கி இருக்கா?
ஒரு கேள்வி, இப்போ ஈழத்தமிழர் வரலாறுகள் தெரிஞ்சிருப்பீங்க, அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
ஓரளவுக்கு தெரியும். எனக்கு வந்து எந்த உண்மை சொல்லணும்னா எனக்கு இனத்தின் மேலே பர்டிகுலரான ஒரு பயங்கர ஒரு வெறியோ இல்லை வெறுப்போ யார் மேலேயும் கிடையாதுங்க. ஆனால் ஒன்றே ஒன்று என்னன்னா, எந்த இனமாக இருந்தாலும் எந்த மொழியானவங்களா இருந்தாலும் மனிதர்கள், எந்த மனிதனும் வந்துட்டு கஷ்டப்படக்கூடாது. ஒரு மனிதன் வந்து இன்னொரு மனிதனை எந்த ஒரு பேசிஸ்லேயும் வந்து துன்பப்படுத்தக்கூடாதுங்கிறது தான் என்னுடைய தாழ்மையான கருத்து. அது நாமும் பிறரை துன்பப்படுத்தக்கூடாது, நம்மளை வந்து துன்பப்படுத்துறதையும் வந்துட்டு நம்ம வந்துட்டு அலோவ் பண்ணக்கூடாது. இது ஒரு வரமுறை மீறி போகும்போது தான் அங்கங்கே கலவரங்களும் பிரச்சனைகளும் வெடிக்குது. இதனால 4 பேர் செய்யற தவறுனால 40 பேருடைய வாழ்க்கை பாதிக்கப்படுது. 4 பேர் வந்து கஷ்டப்படுறதுனால அதனால 40 பேர் அவங்களுக்காக நின்று அந்த ஒரு போராட்டம் செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை வருது. இது எல்லாமே வந்துட்டு மனிதர்கள் மனிதர்களை மதிக்க கத்துக்கொண்டால் நம்மளை போலத்தான் அவங்களும் மனுஷங்கன்னு சொல்லிட்டு அந்த ஒரு பேசிக் நாலேஜ் இருந்தாவே, இன்னொன்று என்ன நம்ம என்ன சொத்து வாங்கி வச்சாலும் எது பண்ணாலும் எல்லாரும் ஒரு 100 வயசுக்கு 100 வயசு கூட இந்த காலகட்டத்தில் இருக்கிறவங்க 100 வயசு தொடர்றதே பெரிய விஷயம். எங்க தாத்தா பாட்டியே வந்து 96 98 அப்படிதான் இருந்து வாழ்ந்து இறந்து போனாங்க. நம்ம லைஃப்ல இப்போ எனக்கெல்லாம் 45 வயசு ஆகுது, நான் 70 வயசு தொடுவனாங்கிறதே பெரிய சந்தேகம். இதுக்கு மேல எனக்கு அடுத்து இருக்கிற என் பிள்ளைங்களை பத்தி மாத்திரம் தான் நான் கவலைப்படுமே தவிர்த்து என் பிள்ளைங்க, என் பேர பிள்ளைங்க, அதுக்கு பேர பிள்ளைங்களுக்கு நான் சொத்து சேர்க்கறதுல இந்த பூமியில எதுவுமே வந்துட்டு நிரந்தரம் கிடையாது. இதை புரிஞ்சுக்கிட்டு கண்ட்ரோல்டான ஒரு நிம்மதியான ஒரு லைஃப் வாழற வரைக்கும் நிம்மதியா லைஃப்பை வாழ்ந்துட்டு யாருக்கும் உபத்திரம் பண்ணாம நல்லது செய்யட்ட கூட பிரச்சனை இல்லை, கஷ்டம் கொடுக்காம பிரச்சனை பண்ணாதீங்க வாழ்ந்துட்டு போனா அதே போதுங்க.
வணக்கம் அக்கா.
வணக்கம்.
நீங்களும் வந்து இந்தியாவிலேருந்து வந்துருக்கிறீங்களா அப்படியா?
ஆமாம், சுஜித்ரா.
உங்களோட பேர்? சுசித்ரா. சரி, ஓகே. எங்களுக்காண்டி ஒரு பாட்டு படிக்கிறீங்களா?
ஆ, முருகரோட பக்தன்றனால நான் முருகரோட சாங்கை நான் பாடிக்கிறேன்.
அழகான பழனி மலை ஆண்டவா என்னை, அழகான பழனி மலை ஆண்டவா உன்னை அனுதினமும் பாட வந்தேன் வேலவா.
சாரி.
அழகான பழனி மலை ஆண்டவா உன்னை அனுதினமும் பாட வந்தேன் வேலவா. வள்ளிமயில் நாதனே வாவடி வேலனே, வள்ளிமயில் நாதனே வாவடி வேலனே, வர வேண்டும் மயில் மீது முருகையனே, வர வேண்டும் மயில் மீது முருகையனே. முருகா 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 முருகா. அழகான பழனி மலை ஆண்டவா உன்னை அனுதினமும் பாட வந்தேன் வேலவா. அழகான பழனி மலை ஆண்டவா உன்னை அனுதினமும் பாட வந்தேன் வேலவா. நன்றி.